இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான கொள்ளு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளுனாவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் இருக்குது, அயன் சத்து இருக்குது, அதுவும் இல்லாமல் லோ கேலரி. இது வந்து ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த துவையல் ரெசிபிக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த கொள்ளு வந்து நாம் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நம்ம வறுத்துக்கலாம். ஒரு 6 நிமிஷம் ஆகும். கரெக்டாக 6 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு ஈவனாக நமக்கு நல்லா வறுபட்டு வரும். இல்லாட்டினா கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலருமா வந்துடும். கொள்ளு வறுபடும் போது டப்பு டப்புன்னு வெடித்து மேலே சதுரும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 6 நிமிஷம் ஆயிடுச்சு. கொள்ளு நல்லா ஈவனாக வறுபட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா உப்பி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம இதை முழுமையாக ஆற விட்டுறலாம். நெக்ஸ்ட் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். இதில் 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ 12 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் பாதி அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் 2 கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் தேங்காவை அரைமுடி தேங்காய் இதில் துருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்தா போதும். அதிக நேரம் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முழுமையாக ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம இதை முழுமையாக ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த மசாலாவை சேர்த்துடலாம். இது நல்லா முழுமையாகவே ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நான் இந்த மாதிரி கொரகொரப்பாக அடிச்சிட்டேன். நம்ம இதில் வறுத்த கொள்ளை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, சட்னி மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு அப்படியே அம்மியில் அரைச்ச மாதிரி அரைச்சிருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் கண்டிப்பாக நேரம் இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். துவையில தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை தழை வச்சதை நம்ம இந்த சட்னி துவையல் மேலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாதத்தோடு தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கொள்ளு துவையல் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் வந்து நல்லா கட கட கடன்னு குறைஞ்சிட்டு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.